வணக்கங்க. ஜோதிடர் முனியாண்டி ஈரோட்டிலேருந்து ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதிட நிலையம் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம இந்த பதினோரு ஜாதகம் டெய்லி போடுறதா பார்த்துட்டு இருந்தோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுலேருந்து ரெண்டாயிரமாம் ஆண்டு வரைக்கும் உண்டான ஜாதகங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. இதில் இன்னைக்கு முதல் ஜாதகம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, அதாவது இருபத்தேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. அந்த ஜாதகத்தில் பிறந்தவங்க குறிப்பு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த ஜாதகத்துப்படி கிட்டத்தட்ட இன்னையோட முப்பத்தி ஐந்து வயதை முழுசாக பூர்த்தி பண்ணியிருப்பீங்க. ஓடிக்கிட்டு இருக்கிறது உங்களுக்கு திருவோண நட்சத்திரம் ஓடிக்கிட்டு இருந்திருக்கும். சந்திரன் பார்த்தீங்கன்னா மகர ராசியில் போய் உட்கார்ந்துருப்பாங்க. சந்திரன் மகரத்தில் உட்கார்ந்துருந்தான்னா சனியோட வீடு. அப்போனா இயந்திரங்கள் பற்றிய அறிவு உங்களுக்கு நல்லாவே இருக்குங்க. சில பேர்த்துக்கிட்ட ஏமாறக்கூடிய சூழ்நிலையும் இருக்குது. தொழில் விஷயமா கொஞ்சம் கவனமாக இருந்துக்கங்க இப்போவே அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். சரி, நீங்கள் பிறந்தது சனிக்கிழமை. ஜி, ஜே, ஜோ, ஜா அந்த மாதிரி பேர் எடுத்து உள்ளவங்களுக்கும் இந்த பலன்கள்லாம் பொருந்தும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா திருவோண நட்சத்திரத்துக்கு உண்டான எழுத்துக்கள் தான் இதெல்லாம். நீங்கள் பிறந்தப்ப சந்திரன் தசாபுத்தி நடத்தியிருப்பாருங்க. அதுக்கப்புறம் செவ்வாய் திசை, ராகு திசை, குரு தசை. இப்போதைக்கு நடந்துட்டு இருக்குது உங்களுக்கு குரு தசை நடக்குது. இந்த குரு தசை நடந்ததுன்னா என்ன மாதிரி லக்னத்துக்கெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ரிஷப லக்னம், துலாம் லக்னம் இவங்க கொஞ்சம் நல்லா பாதிக்கப்படுவாங்க. ஏன்னா குருவும் சுக்கிரனும் பகையாளி, அதனால கொஞ்சம் அவங்க பாதிக்கப்பட வேண்டிய சூழ்நிலையும். எட்டாம் அதிபதியாக செயல்படுவாங்க, ஆறாம் அதிபதியாக செயல்படுவாங்க. ஆறு எட்டு அப்படின்னு சொன்னாவே என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு ஒன்று கடன், நோய், வம்பு வழக்கு பிரச்சனை, கணவன் மனைவிக்கு இடையில தீராத பிரச்சனையை கொடுக்கக்கூடியது. இதனால கொஞ்சம் காலம் பிரிவு வரைக்கும் இழுத்து கொண்டு நிறுத்தலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் தொழில் விஷயமாவே நீங்கள் வேறு பக்கம் தள்ளி போகக்கூடிய அமைப்பு, கணவன் மனைவிக்கு இடையில இருக்கிற ஒற்றுமையை குலைக்கும். இந்த குரு தசை நடக்கிற வரைக்கும் யார் யாருக்கு ஒன்று துலாம் லக்னம் இல்லைன்னா ரிஷப லக்னம். இதில் இன்னொருத்தவங்களும் பாதிக்கப்படுவாங்க. யார் அப்படின்னு கேட்டால் கடக லக்னத்துக்காரங்களும் கொஞ்சம் பாதிக்கப்படுவாங்க, சிம்ம லக்னத்துக்காரங்களும் பாதிக்கப்படுவாங்க. அப்படி அவங்க பாதிக்கப்படுற மாதிரி இருந்தால் எது சம்பந்தப்பட்டது அப்படின்னு சொன்னால் எதுக்காவது விரையை நீங்கள் பண்ணி வச்சுக்கிறது சிறப்புங்க. அப்படின்னா இந்த இருபத்தேழு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு பிறந்தவங்க இப்போதைக்கு சுப விரயமான இடத்துல போடலாம், இல்லைன்னா நகை எடுக்கலாம், இல்லைன்னா வீடுக்கு இது கட்டுறதுக்கு முயற்சி பண்ணலாம். அதுக்கு உண்டான வேலை இங்கே நடக்கும். ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கடன் வாங்கி செய்ய வேண்டிய சூழ்நிலையை இது கொடுத்துருங்க. அப்போனா நம்ம முடிஞ்ச வரைக்கும் சுப கடனாக வாங்கி வச்சுக்கிறது சிறப்பு. இல்லை அப்படின்னு சொன்னால் ஆஸ்பத்திரி விரயம் சம்மந்தப்பட்டது கண்டிப்பாக வரக்கூடிய.
சரிங்களா? கொஞ்சம் கவனமாக இருங்க. வண்டி வாகனத்தில் கொஞ்சம் பார்த்து போங்க. சரி, இந்த ஜாதக ரீதியாக நம்ம நாடி முறைப்படி பார்ப்போம். என்னடா இவன் கிரக சூழ்நிலைகள்லாம் எப்பயுமே சொல்ல மாட்டேங்கிறான், பராசர முறையில் சொல்ல மாட்டேங்கிறான், பாரம்பரியத்தில் சொல்ல மாட்டேங்கிறான் அப்படின்னா, எல்லாருமே அதையே தாங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்மளும் கொஞ்சம் வித்தியாசமாக சொல்லலாம். நான் பின்னாடி நான் எல்லாத்துக்கும் இதுக்கு மேலே நான் ஜாதகம் தொடர்ந்து நான் போட்டுட்ருப்பேங்க. ஒரு பதினோரு ஜாதகம் டெய்லி வந்துட்டுருக்கோம். அப்படின்னு பார்க்கும்போது என்னோடய இறப்புக்குள்ளே முடிஞ்ச வரைக்கும் பிறந்தவங்களை பூராத்தையுமே போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கணக்கு தான். இன்னும் துல்லிய டைம் உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அவங்களோட ஜாதகத்தில் துல்லிய பலனை கொடுக்க முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். இது சும்மா நான் பொது பலனாக தான் சொல்லிட்டு இருக்கோம். இருந்தாலும் உங்களுக்கு நூறு சதவீத பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத கணக்கு. சரி, இப்போ இது கால சர்ப்பதோஷத்தில் உட்கார்ந்துருக்கக்கூடிய ஜாதகம். செவ்வாய் மட்டும் வெளியே போயிருக்காரு, அவரும் வக்ரமாகி உட்கார்ந்துருக்கிறதுனாலையும் அவங்களும் ராகு போலவோ கேது போலவோ செயல்படக்கூடிய காரணத்தினால இது கால சர்ப்பதோஷத்தோடையே நம்ம கணக்கில் எடுத்துக்கிறோம். சரிங்களா? அப்படின்னு பார்க்கும்போது இங்கே சனி போய் ராகுவை தொட்டுச்சு அப்படின்னு சொன்னால், ராகுன்னா ஒன்று கம்ப்யூட்டர் சம்மந்தப்பட்ட வேலை இல்லைங்க, அது இல்லைங்க அப்படின்னு சொன்னால் எலக்ட்ரீஷியன் அண்ட் எலக்ட்ரானிக் பொருட்கள் சம்மந்தப்பட்ட வேலை லாபத்தை கொடுக்கும். எண்ணெய் சம்மந்தப்பட்டது, எண்ணெய் கம்பெனி சம்மந்தப்பட்டது, ஆயில் சம்மந்தப்பட்டது, குருடாயில் சம்மந்தப்பட்டது, இதில் எல்லாம் வேலை செஞ்சாலும் நல்ல லாபத்தை கொடுக்கும். சரிங்களா? சந்திரன் போய் ராகுவை தொட்டுச்சுன்னா கண் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் கொஞ்சம் செரிமான கோளாறு பிரச்சனையும் கொஞ்சம் வரக்கூடிய அமைப்பு. அம்மா நல்ல கோபத்துக்கும் ரோசத்துக்கும் சொந்தக்காரங்க. சில சமயம் சந்திரன் போய் ராகு கிட்ட மாட்டும் போது அம்மாவுக்கு ஆயுள் கண்டத்தையும் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஒருத்தங்க ரெண்டு பேர்த்துக்கு ஆயுள் பலத்தை தாய் இழக்க வேண்டிய சூழ்நிலையும் இது கொடுக்கும். அது லக்கணத்தை பொறுத்து கொஞ்சம் மாறும், அவ்வளோதான் வைங்களேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஆணுறுப்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பாக கொஞ்சம் பிரச்சனை கொடுக்குங்க. நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனையாலையும் அவங்க அவதிப்படுவாங்க. இதனால் சில பேர்த்துக்கு குழந்தை பாக்கியமே கொஞ்சம் லேட்டாகி கிடைக்கக்கூடிய அமைப்பை கொடுத்துடலாம். மனைவி அதிகாரத்துக்கு சொந்தக்காரங்க, மனைவியை வந்து அமையக்கூடிய அமைப்பை இது கொடுக்கும். முதல் காதல் தோல்வியை கொடுக்கும், அடுத்து வெற்றியை கொடுத்துருக்கலாம், அது லாபத்தை கொடுத்துருக்கலாம். ஆனால் அந்த பதினெட்டு வருஷம் ராகு தசை உங்களுக்கு பிரச்சனையும் கொடுத்து, அப்படி லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருந்தால் பிரிவையும் சேர்த்து கொடுத்துருவாங்க. இல்லை அப்படின்னு சொன்னால் நீங்கள் தொழில் விஷயமா வெளியூரோ வெளிநாட்டிலையோ போய் உட்கார்ந்துருக்க வேண்டிய சூழ்நிலையை அது கொடுத்துருங்க. சரிங்களா? தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, உங்களுக்கும் நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, கடவுள் பக்தி ஈடுபாடு எல்லாமே பார்த்தீங்கன்னா முப்பது வயசுக்கு மேலே கொஞ்சம் அதிகரிக்கும் அப்படிங்கிற காரணத்தையும் நம்ம புரிஞ்சுக்கலாம். கொஞ்சம் சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரங்களான நீங்கள் கொஞ்சம் வருமானத்தையும் முடிஞ்ச வரைக்கும் சேமிப்புலையும் வைங்க. ஏன்னா பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறதுனால சேமிப்புங்கிறது கொஞ்சம் கூட இருக்காது, வருமானத்தையும் தடை ஏற்படுத்தும். இதே ஒரு பெண்களுக்குண்டான ஜாதகமாக நம்ம இதை எடுத்துக்கிட்டோம்னா என்னென்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தோம்னா, நல்ல கோவத்துக்கும் ரோசத்துக்கும் சொந்தக்காரி, தலக்கணம் எப்பயுமே இருக்கும். குடும்ப பொறுப்பை உங்கள்கிட்ட கொடுத்தா நீங்கள் தான் கரெக்டாக மெயின்டைன் பண்ணக்கூடிய ஆள். ஆனால் உங்கள்கிட்ட அவங்க கொடுக்கவே மாட்டாங்க அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ஆனால் உங்கள் கையில் அதிகாரம் இருக்கும்போது குடும்பம் நல்லா இருக்கும் அப்படிங்கிற கணக்கையும் எடுத்துக்கலாம். சரிங்களா? குடும்ப வரவு செலவு சம்மந்தப்பட்டதும் நீங்கள் நல்லா பார்க்கக்கூடிய அமைப்பு. சுக்கிரனானது ஆட்சியில் இருக்கிறதுனால, சரிங்களா, என்றைக்குமே ஆளுமை திறன் அதிகமாக இருக்கும். நல்ல புத்திசாலி, அதில் எல்லாம் மாற்றமே கிடையாது. அது எல்லாமே நல்லா இருக்குது. சரிங்களா? வேறு உங்கள் ஜாதக ரீதியாக உங்களுக்கு வேறு ஏதாவது தேவைப்பட்டாலும், இல்லை இதுக்கு மேலேயும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் உங்கள் ஜாதக ரீதியாகவே அப்படின்னு நினச்சாலும், நீங்கள் கீழே இருக்க நம்பருக்கு கண்டிப்பாக ஃபோன் பண்ணுங்கள். இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம ஜாமக்கோல் பிரசன்னம் பார்த்துட்ருக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா வாஸ்துவும் பார்த்துட்ருக்கோம். வீடுகளுக்கு, இடங்களுக்கு, நீர்நிலை சம்மந்தப்பட்டதுக்கு, வாஸ்து சம்மந்தப்பட்ட ஏதாவது உங்களுக்கு பிரச்சனையோ தொந்தரவோ இருந்தாலும் நீங்கள் தாராளமாக என்னை கூப்பிடலாம். வேறு எதுவும் சந்தேகம்னாலும் கண்டிப்பாக கூப்பிடுங்க. நன்றிங்க.